Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கரும்பு காடு பட்டமாத்த கிளம்பிட்டோம். எங்கடான்னு பார்த்தா ஈரோடு. எங்கடா அவ்வளோ லாங்கான்னு கேட்குறீங்களா? மாமா ஒருத்தர் அங்கே காடு ஓட்டுறாரு, அதனால் அங்கே கிளம்பிட்டோம். சின்ன டிராக்டரில் வந்து டெய்லரில் வந்து டில்லர் ஏற்றியாச்சு. சின்ன டிராக்டர் டெய்லரில் டில்லர் ஏற்றிட்டு கிளம்பிட்டேன். டீசல் வந்து சின்ன டிராக்டரும் கம்மியாக தான் இருக்குது, ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்கிறான். அதுலேயும் கம்மியாக தான் இருக்குது, அந்த வண்டி கம்மியாக தான் இருக்குது. ரெண்டு வண்டிக்கும் கொஞ்சம் டீசல் அடிச்சுட்டு அப்புறம் ஒரே ஃபோர்ஸாக கிளம்ப ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம கரும்பு காடு பட்டமாத்த தான் கிளம்பிட்டோம். டெம்போவில் போனால் வாடகை அதிகமாக கேட்குறாங்க, ஒரு 1800 கேட்குறாங்க. அதுக்கு 500 ரூவாய்க்கு டீசல் அடித்தா பொறுமையாக போயிட்டு வந்துடும் நம்ம வண்டி. அதனால் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு ஏற்றிட்டு கிளம்பிட்டேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டீசல் அடிச்சுட்டு பெருமாமலையே வந்துட்டோம். டீசல் சித்தார்லேயே அடித்தாச்சு, நம்ம ஊர்லேயே. நான் பெருமாமலை தெரியுதா? பெருமாமலையே வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 7:40, 7:50 ஆகுது. கரெக்டாக 7:11க்கு அங்கேருந்து எடுத்தேன். ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லாம் இங்கே வந்து சேர்த்துட்டேன். இன்னொரு 3 கிலோமீட்டரோ 4 கிலோமீட்டரோ தான் இருக்கும். போனால் காட்டுக்கே போயிடலாம். சரி காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸ்பாட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இறக்கிட்டேன். எப்படியும் ஒரு குப்பை குழி கிடச்சிச்சு, அப்படியே நிறுத்தி இறக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைடு கத்தியாக இருந்துச்சு, இப்போ டபுள் சைடு கத்தியாக மாற்றிட்டேன். இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி சென்டராக பிரித்து மாற்றிட்டேன். அப்புறம் இரும்பு கேஜியில் எடுத்து போட்டுட்டேன். இரும்பு கேஜிலையுமே ரெண்டையுமே உள் பக்கம் திருப்பி போட்டிருக்கிறேன். இன்னும் கவரை செயின் கவரை தாண்டி உள்ளே ஒட்டி ஓடுற மாதிரி, பயிர் அதிகமாக அடிபடாத மாதிரி. டயரை கழட்டி இங்கே வச்சுட்டேன். சின்ன டிராக்டரையும் நெவில் நிறுத்தியாச்சு. டீசல் அடிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் ஓட்ட வேண்டியது தான். தகரம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். தகரம் இப்பொழுதைக்கு இருக்கட்டும், அப்புறம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்கலாம். சொருகி விட்டு நிறுத்திடலாம். அவ்வளோதான், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் ஓட்டணும்னா ரைட்டு, ஓட்ட ஆரம்பிக்கணும். இந்த பக்கம் புது கத்தியாகுது, அந்த பக்கம் ஓரளவுக்கு பழைய கத்தியாகுது. பார்த்துட்டு இல்லைன்னா இன்னும் பழைய கத்தியை வச்சுக்கிறேன், அதெல்லாம் எடுத்து மாற்றி விட்ருவேன். சரி ஓகே, நான் போயிட்டு காடு ஓட்டக்குள்ளே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வந்து பார்த்திங்கன்னா 3 கால் ஓட்டி பார்த்தோம். 3 கால்லையும் பார்த்திங்கன்னா அதிகமாக தூருக்கு மண் ஏறல, ஒதுக்கிட்டு தான் வருது. ஆனால் இதில் ரிவேர்ஸில் போனோம்னா தூருக்கு மண் ஏறுன்னு நினைக்கிறேன்.
தூருக்கு மண் ஏறும் ரிவேர்ஸில் போனால். இப்போ ரிவேர்ஸில் போகிறதுக்கு மண் மூட்டை போடணும் பின்னாடி. வெயிட் இல்லையில, பின்னாடி ரிவேர்ஸில் தூக்குது அதிகமாக. அதனால் மண் மூட்டை எடுத்துகிட்டு வர சொல்லிக்கிறேன். மண் மூட்டை எடுத்துகிட்டு வர சொல்ல, இது எடுத்துகிட்டு வர சொல்லிக்கிறேன், சாக்கு எடுத்துகிட்டு வர சொல்லிக்கிறேன். எடுத்துகிட்டு வரதுக்கு போய்க்கிறாங்க. இரும்பு கேஜியில் போட்டு இப்போ தூருக்கு மண் உழுவுது. அதேமாரி ரிவேர்ஸ்லேயே போனோம்னா தூருக்கு மண் உழுவுன்னு நினைக்கிறேன். ஓட்டுனா தெரிஞ்சுக்கலாம். சரி, அவங்க போய் எடுத்துகிட்டு வரட்டும். அப்புறம் அந்த சின்ன பசங்க ஒருத்தன் தான், என் மாப்பிள்ளை ஒருத்தன் இருக்கிறான், அதில் அவங்ககிட்ட கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னோம்னா கரெக்டாக எடுத்து கொடுத்துருவான். சரி ஓகே, அது வரட்டுன்ட்டு நானும் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். உப்பு மூட்டையில் மண்ணை பிடிச்சி போட்டு ஓட்ட ஆரம்பிக்கலாம். கிளைமேட்டு செமையாக இருக்குது. இன்னும் இந்த ஒரு மேகம் போயிடுச்சுன்னா அப்புறம் உடனேயும் வெயில் அடிக்கும். அப்புறம் ஓப்பன் பாடி தான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்தது வந்து சிறப்பான சம்பவம். அங்கே ஒரு 2 வயல் ஓட்டிட்டேன். அந்த பக்கம் டில்லர் அங்கே கொண்டாந்து நிறுத்திக்கிறேன். ஃபஸ்ட்டு கத்தி வந்து செட் ஆகலை. ஒரு கத்தியை போட கழட்ட போட கழட்ட அப்படியே விளையாட்டு பண்ணிக்கிட்டு அதில் ஒரு அரை மணி நேரம் போச்சு. அப்புறம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கிளச் ஒயர் விட்டு விட்டு பிடிச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த 2 வயலும் ஓட்டிகிட்டு வந்து இங்கே நிறுத்தினேன். கிளச் ஒயரில் ஒரே ஒரு கம்பியில் ஓடிட்டு இருக்குது. அங்கே போனதுக்கப்புறம் அந்த கம்பியை காட்டுறேன். அந்த ஒரு கம்பியில் ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் நானும் கழட்டி இன்னொரு கிளச் ஒயர் எப்படியோ ஸ்பேர் வச்சுருந்தேன், அதை மாட்டிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த 2 வயல் இது ஃபுல்லாக, அப்புறம் இந்த வயல் ஃபுல்லாக பட்டை மாற்றணும். அது இல்லாத அந்த பக்கம் ஒரு 5 வயல் இருக்குது, அதுவும் அப்புறம் அதுவும். இன்றைக்கெலாம் ஓட்ட முடியாது, நாளைக்கு ஆயிரும். இப்போ தான் போய் சாப்பிட்டு வந்தேன். டைம் பார்த்தீங்கன்னா 3:17 ஆச்சு. சாப்பிட்டு வண்டிக்கிட்ட போயிட்டுருக்கிறேன். இந்த கிணத்துல வந்து இப்போ இங்கே இந்த கிளச் ஒயரை மாற்றிட்டு இந்த கிணத்துல தண்ணி ஊற்றிட்டு ஜாலியாக கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றணும். நல்லா தண்ணி ஊற்றிட்டு போய் சாப்பிட்டு இப்போ தான் வரேன். தண்ணி பாட்டு மோட்ரு போட்டு விட்டு போயிட்டாங்க. கீழ் வயலுக்கு ஓட்டின காட்டுக்கு தான் பாஞ்சிட்டு இருக்குதுன்னாரு. கத்தி எல்லா கத்தியும் இது பண்ணிட்டேன். லூஸுக்கு தான் என்னன்னு செக் பண்ணி நிறுத்திட்டு போயிட்டேன். அந்த கேபிளை காட்டுறேன் பாருங்களேன், தெரிகிறதா? ஒரே ஒரு ஒத்த கேபிளில் இது ஓடிக்கொண்டிருக்கிறது. அது உள்ளே இறக்கி கிளச்சை பிடிச்சதுனால டப்புக்குன்னு கட்டாயிருக்கும்.
என்ன பண்ணுறது, போகிற அவசரத்தில் கருக்கருவாள் அப்படியே கீழே போட்டு போயிட்டேன். அவ்வளோதான், அவனுக்கு ஒரு ஸ்டாண்ட் செஞ்சாச்சு. சரி, நானும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஓட்ட ஆரம்பிக்கிறேன். ஓட்டி முடிச்சுட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். வீடியோ எடுக்கிற அளவுக்கு ஆள் இல்லை. ஒரு கையில் விட்டுட்டு ஓட்டுற எடுக்கிற அளவுக்கும் இங்கே ஒன்றும் பத்த மாட்டேங்குது. சரி ஓகே, நான் ஓட்டிகிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். யாராவது வீடியோ நிற்காத ரெண்டு வயல் ஓட்டிவிட்டேன் திருப்பி கூட. ஆனால் வானத்தை பாருங்களேன், வண்டியெல்லாம் ஏகத்துக்கு துளி துளியாக உழுவுது. மழை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. இந்த பக்கம் பியூராக இருக்குது, இந்த பக்கம் அப்படியே மழை இறங்கிட்டு இருக்குது. அநேகமாக நம்ம ஊர்லேயெல்லாம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நானும் நிற்காத ஓட்ட ஆரம்பிக்கிறேன். மழை வர்றதுக்குள்ளே இந்த ஒரு வயலையாவது ஓட்டிட்டுனா நாளைக்கு அந்த பக்கம் ஒரு 5 வயல் தான் இருக்குது, அப்புறம் அதை ஓட்டிக்கலாம்.